அனைவருக்கும் வணக்கம். அஸ்கிதாங்க நமஸ்காரம். அஸ்கின சௌரியங்கன் செய்யா. ஏன் சொல்றேன்னு, எதுக்கு சொல்றேன்னு புரியலையா? இங்க நின்று இந்த தமிழ் தேசிய கட்சியில இங்க நான் நின்று பேசுற ஒரு பையன், நான் ஒரு சௌராஷ்டிரா. தமிழ் தேசிய கட்சி தமிழர்களுக்காக மட்டும் உருவாக்கப்பட்ட கட்சின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய வியூகமே இங்க தமிழ்நாட்டை கட்டமைச்சிருக்காங்க. இல்லைங்க, அப்படி எல்லா மொழிக்காரங்களும் எல்லா மதக்காரங்களும் எல்லாருமே சேர்ந்து ஒரு வழியா போகிறதுக்காண்டி உருவாக்கப்பட்டுதான் நாம் தமிழர் கட்சி. இந்த கட்சியில கொள்கையும் கோட்பாடும் அண்ணன் செந்தமிழ் Seemanோட பேச்சும் பிடிச்சுதான் இந்த கட்சியிலேயே நாங்க ஜாயின் பண்ணோம். நான் மட்டும் இல்ல, சௌராஷ்டிரா இன கிட்டத்தட்ட ஒரு 200 குடும்பங்கள், ஒரு குடும்பம் இல்ல, 200 குடும்பங்கள் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில மதுரையில வந்து சௌராஷ்டிரா சப்போர்ட் பண்றாங்கன்னா அது மிகப்பெரிய விஷயமா பேசப்பட்டது இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, இந்த பிஜேபின்னு ஒரு கட்சி இருக்கு பாத்தீங்களா? ஏன் சொல்ல வரேன்னா, எல்லா சௌராஷ்டிரா இன மக்களும் பிஜேபி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, சௌராஷ்டிரா இன மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வியூகம் கட்டமைச்சிருக்காங்க. அத இப்ப வர்ற நாடாளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் மதுரை மாவட்டத்துல மற்றும் தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்த சௌராஷ்டிரா மக்கள் அது உடைச்சு தூக்கி எறிய போறாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு சப்போர்ட் பண்ணி. இளைஞர்கள் சப்போர்ட் தான் இங்க அதிகமா இருக்கு. இங்க இந்த அரசியல்வாதி தலைவர்களும் வந்து எதுக்குமே பயப்பட போறதில்லை. ஏன்னா ஜெயிலுன்னு ஒண்ணு இருந்தா பெயிலுன்னு ஒண்ணு இருக்கும். கரெக்டு தானே? யாரும் வந்து பயப்பட போறதில்லை. அவங்க பயப்படக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இளைஞர்கள் கேட்கக்கூடிய கேள்வி மட்டும்தான் அவங்க பயப்படக்கூடிய ஒரே கேள்வி. அந்த கேள்விகளை ஆயுதமாக்குவோம். நாம் தமிழர் கட்சிய இந்த மதுரை மாவட்டத்துல நமது அக்கா சத்யதேவி அக்காவை கண்டிப்பா வெல்ல வச்சு மிகப்பெரிய லெவல்ல அவங்கள போய் கொண்டு போய் சேர்க்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். எல்லா திராவிட கட்சிகளும் இருக்கட்டும், நான் வந்து தரமான புகையிலையை கொடுக்கிறேன், தரமான கள்ளச்சாராயத்தை கொடுக்கிறேன், இப்படிதான் எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியோட கொள்கை என்னன்னா, தரமான மருத்துவம், தரமான கல்வி, அதை இப்ப நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். கொஞ்சம் இது ரெண்டு கட்சிக்கு இருக்கிற வேறுபாடு மட்டும் பாருங்க, எவ்வளவு பெரிய வேறுபாடுன்னு சொல்லிட்டு. அதுதான் இங்க இருக்கிற மிகப்பெரிய சிக்கலே, வேற எதுவுமே இல்ல. வரக்கூடிய கட்சி நாடாளுமன்ற தேர்தல்ல நமது அக்காவையும் வெல்ல வைப்போம் என்று ஒரு சௌராஷ்டிரா சமூக ஒரு தம்பியாக, உங்கள் அனைவரையும் ஏற்ற ஒரு தம்பியாக இங்க நின்று நம்ம எல்லாருமே அக்காவை ஜெயிச்சு வச்சே தீருவோம். மிகப்பெரிய லெவல்ல மதுரை மாவட்டத்துல நம்ம ஜெயிப்போம். ஏன்னா முத முத நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சது மதுரை மண்ணுல. அந்த மண்ணிலேயே முதல் பாராளுமன்ற வேட்பாளர் நமது சத்யா அக்காவை தூக்கி நிப்பாட்டுவதை உறுதி ஏற்றுக்கிறேன். நாம் தமிழர், நாமே தமிழர்.
இப்ப என்னன்னா, தமிழ்ல ஓட்டு கேட்டாச்சு, இங்க இருக்கிற எல்லா மக்களுக்கும் என் மொழியிலே நான் ஓட்டு கேட்டுக்கிறேன். அத்தா அவுர ஜாத் பெய் சௌராஷ்டிரா அவினோ மிகப்பெரிய லெவலும் அவினோ எல்லா பெய்காமி ஓட்டு தையி அஸ்கி தங்கா ஜோன் ஜடரியா புல்கன் கௌச்சி மெனதி எல்லா காமும் அவிகினோ ஒண்டொண்ட கட்சிங்கேரியா நாஸ்தி கொப்பியம் ஆமி அனுசகம் சானா தேலி மெனரியா நாம் தமிழர் கட்சி அவர சௌராஷ்டிரா மெங்கா நஸ்கியனோ செரி மிகப்பெரிய லெவலும் அவிகினோ அவர பெய்கு ஆமி ஜொஞ்சடி எல்லா மதுரை மாவட்டமோ சொக்கர் மாவட்டங்கள் மச்சுனமெனி அஸ்கிதங்க நமஸ்காரங்கள். நாம் தமிழர், நாம் தமிழர், நாமே தமிழர். நன்றி. வாய்ப்பு கொடுத்த அண்ணன் அருண் ஜெயசீலன் அண்ணனுக்கும், தெற்கு தொகுதி அண்ணன் காசிமையன் அண்ணனுக்கும், மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாகின் அக்காவுக்கும் நன்றி.